தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் உடைந்த இதயங்களை குணப்படுத்துபவர்.
இருதய நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூணு. தெய்வீக ஆற்றலில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்குறோன்னா, உடைந்த இருதய கோளாறு என்ற ஒரு நோய் இருக்காம். அந்த நோய் வந்து எப்போ வரும்னா, மன அழுத்தத்தால் வரக்கூடிய நோயின்னு சொல்கிறாங்க. அந்த நோய் எதனால் வருதுன்னா, நமக்கு வந்து மன அழுத்தம் வரப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த நோய் வரும்பொழுது நம்முடைய இருதயம் வந்து பலூனு போல் வீங்கிடுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நம்முடைய இருதயத்தில் நமக்கு தெரியும் நாலு அறைகள் இருக்குது. அதில் இடப்பக்க கீழறை லெஃப்ட் வென்ட்ரிக்கல், அது வந்து பலவீனம் அடையிறதுனால இந்த நோய் வருதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த நோய் வரும்பொழுது சரியான ரத்த ஓட்டம் இல்லாமல் இரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. இந்த நோய் எதனால் வருதுன்னு சொல்கிறாங்கன்னா, நமக்கு வந்து மன அழுத்தம் வரும்பொழுதோ இல்லை நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூட ரொம்ப நெருங்கி இருக்கிறவங்க நம்ம விட்டு பிரியும் பொழுது, அவங்களுக்கு மரணம் ஏற்படும் பொழுது, இல்லை நம்ம நினச்ச காரியங்கள் நடக்காத பொழுது, நம்ம ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறாத பொழுது, அடுத்தது நமக்கு வந்து பண கஷ்டங்கள் இல்லை வேலை கஷ்டங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது வரக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோய் வந்து நம்மள்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சுன்னா அந்த பண மகிழ்ச்சியில் வரக்கூடிய நோயின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நோய் வந்து ஹார்ட் அட்டாக்கு சமானன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நோய் வந்து சீக்கிரமாக சரியாயிடும், ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ இல்லை சில வாரங்கள்லையோ அது சரியாயிடும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து இந்த தெய்வீக ஆற்றலை நம்ம என்ன பார்க்குறோன்னா, நமக்கு வேதனைகள் உண்டு. ஆனால் அந்த வேதனைகள்லாம் சரி செய்வதற்கும், அந்த வேதனைகள்லேருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவதற்கும், நம்ம உடைந்த இருதயங்களை சரி செய்வதற்கும், நம்ம கஷ்டத்துலேருந்து வெளியே மீட்பதற்கும், நம்ம உடைந்த இருதயங்களுக்கு ஒரு நம்பிக்கை தருவதற்காக தான் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தார்னு நம்ம பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூணு படிக்கிறப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய மனுஷகுமாரனுடைய பாடுகளை பற்றி நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து அசைட்ட பண்ணப்பட்டவரும், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும், மனுஷரால் தள்ளப்பட்டவருமா இருந்தார், பாட உணவித்தா இருந்தாருன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து நம்ம நம்முடைய வேதனைகளை நிமித்தம் நம்ம கவலைப்படுறோம், வேதனைப்படுறோம், கஷ்டப்படுறோம். ஆனால் அவர் இந்த உலகத்தில் வந்து ஒன்றுமே தெரியாதவரா, எந்த ஒரு பாவமும் செய்யாதவரா, குற்றமற்றவராக இருந்தார். ஆனால் அவர் குற்றவாளி ஆக்குனாங்க. அவர் கூட இருந்த உயிர் நண்பன் சிநேகிதன் யூதாஸ் காரியத்து வெள்ளிக்காசுக்காக அவரை காட்டி கொடுத்தாருன்னு நம்ம பார்க்கிறோம். அவர் கூட இருந்த சீஷர்கள் அவரை வந்து சிறையில் மட்டும் சிலுவையில் அறையும் பொழுது அவரை விட்டுட்டு போனாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அவர் கூட இருந்த உயிருக்கு உயிர் இருந்தால் எல்லாருமே அவரை வந்து விட்டுட்டு போனாங்க. அவர் அதை நினச்சி ரொம்ப பாட அனுபவித்தார். மனுஷர்களால் தள்ளப்பட்டவரா, ஒதுக்கப்பட்டவரா, புறக்கணிக்கப்பட்டவரா இருந்தாருன்னு நம்ம ஏசாயா ஐம்பத்தி மூணு மூணுல நம்ம பார்க்கிறோம்.
அடுத்தது வந்து ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, அவர் வந்து எந்த ஒரு குற்றமும் செய்யாமல் நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் பாடு அனுபவித்து அவர் வந்து மரணத்தை ஏற்றார்னு நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இந்த காரியத்திலேருந்து நம்ம என்ன பார்க்குறோம் இன்றைக்கான தெய்வீக ஆற்றல்னா, நமக்காக, நம்முடைய வேதனைக்காக, நம்முடைய உடைக்கப்பட்ட இந்த இருதயத்துக்காக, நம்முடைய கஷ்டத்துக்காக கடவுள் வந்து மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் எந்த ஒரு தப்பும் செய்யாமல், எந்த ஒரு பாவமும் செய்யாமல் நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கிட்டு, நம்முடைய அக்கிரமத்தை அவர் ஏற்றுக்கிட்டு, நம்முடைய மீறுதலை அவர் ஏற்றுக்கிட்டு, நம்முடைய பாவத்துக்காக அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நமக்கு சுகத்தையும் இந்த உடைந்து போன இருதயத்தையும் சரி செய்கிறாரு. அதனால நம்ம அவர் நம்பி அவருடைய பாதையில் செல்வோம், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு காரியத்தை ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு வாசிச்சு பாருங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தினந்தோறும் அவர் நம்முடைய நுகத்தையும் நம்முடைய கஷ்டத்தையும் அவர் வேதனையும் சுமக்கிறதுனால அவருக்கு நாம முதலாவது நன்றி சொல்லணுமா. ரெண்டாவது வந்து அவர் வந்து நம்முடைய பாவத்துக்காக அவர் மரித்ததுனால அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அவருக்கு நன்றி கடமைப்பட்ட பிள்ளைகளா நம்முடைய இருதய கோளாறுகளையும் நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய கஷ்டங்களையும் சரி செய்வதற்காக இந்த உலகத்திற்கு தன்னுடைய உயிரையே கொடுத்து வந்த விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்திய மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்துவை நம்ம நம்பி அவருடைய பாதத்தை நம்ம சரணடைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கான மருத்துவ குறிப்பை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கொய்யா பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். கொய்யா பழனில் வந்து நிறைய இயற்கை மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான சில காரியங்களை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது, கொய்யா பழம் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நுரையீரல், கல்லீரல் அது போன்ற முக்கியமான ஆர்கன்ஸ், முக்கியமான உறுப்புகள் வந்து பலனடையுதுன்னு பார்க்குறோம். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து ஜீரண பிரச்சனைகளை அது சரி செய்யுதுன்னு பார்க்குறோம். அடுத்தது நமக்கு வந்து ரத்தம் சுரக்க, அதிகமாக ரத்தம் சுரக்க பயன்படுதுன்னு பார்க்குறோம். கடைசியாக நோய் எதிர்ப்பு சக்தியை அது வந்து அதிகமாக்குதுன்னு பார்க்குறோம். நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்காக நிறையா ஆன்டிபயோட்டிக்ஸ் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம், நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் கொய்யா பழத்தை தினமும் ஒரு ஒரு கொய்யா பழம் சாப்பிடும்பொழுது நமக்கு வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி உடம்புல கூடுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ தேவன் படைச்ச இந்த கொய்யா பழத்தை நம்ம சாப்பிட்டு அதை பயன் பெறுவோம். அதனுடைய பயனை பெற்று நம் நீடுடி வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைய தெய்வீக ஆற்றலிலே உங்களை சந்திக்கிறேன். ஆமேன்.